எப்பவும் மாணவர்களுக்குத்தான் ஆசிரியர்கள் பாடம் எடுப்பாங்க ஆனா வரவேற்புரை மூலமா ஆசிரியர்களுக்கே பாடம் எடுத்திருக்கிறார் நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வாங்கினால் ஒன்று இலவசம் நாம் வாழ்வு சமூகத்தை கட்டமைக்கும் குழந்தைகளுடைய எதிர்காலத்தை அவர்கள் பயணிக்கும் திசையை தீர்மானிக்கும் ஆசிரியர் பணிக்கு வந்திருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி எழுநூற்றி பதினைந்து வரையும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரா தமிழ்நாட்டு பெற்றோர்களின் சார்பா வாழ்த்தி வருக வருக என வரவேற்கிறேன் ஆசிரியர் பெருமக்களுக்கான நுழைவு நிலை பயிற்சி தொடக்க விழா இருநூத்தி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருநூத்தி நாற்பத்தி மூணு புதிய கட்டடங்கள் மற்றும் பாரத சாரண சாரணையர் தலைமை அலுவலகத்துக்கான அடிக்கல் நாட்டு விழா முன்னூத்தி நாலு கோடி ரூபாயில புதுசாக கட்டி முடிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஐம்பத்தொன்பது பள்ளி கட்டிடங்கள் தரப்புன்னு முப்பரு விழான இந்த நிகழ்ச்சிக்கு பெயர் சூட்டி ஐம்பெரும் விழாவை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கும் அவருக்கு துணை நிற்கக்கூடிய துறையினுடைய செயலாளர் சந்திரமோகன் ஐயஸ் உள்ளிட்ட அத்துணை அதிகாரிகளுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் எப்பவும் தான் ஆசிரியர்கள் பாடம் எடுப்பாங்க ஆனா வரவேற்புரை மூலமா ஆசிரியர்களுக்கே பாடம் எடுத்திருக்கிறார் நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் என்னை பொறுத்தவரை முதலமைச்சர் என்பதால சில ஆலோசனைகளை உங்ககிட்ட சொல்லுகிறேன் ஆசிரியர் என்பவர் பாட புத்தகத்தில் இருக்கிற பாடங்களை மட்டும் சொல்லிக் கொடுக்கிறவர் இல்லை தன்னுடைய கல்வியையும் அனுபவத்தையும் சேர்த்து மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து எதிர்காலத்தை நல்லொழுக்கம் மிக்க நாளைய சமுதாயத்தை உருவாக்குறவங்க ஒவ்வொரு முறை நீங்க வகுப்பறைக்குள்ள நுழையும் போதும் நினைவில் கொள்ள வேண்டியது உங்க முன்னாடி உட்கார்ந்திருக்கிறவங்க பாடம் கத்துக்கிற மாணவர்கள் மட்டுமல்ல எது இன்ஜினியர்கள் சயின்டிஸ்ட் நாட்டோட எதிர்காலத்தை தீர்மானிக்க போகிற அரசியல் தலைவர்கள் நீங்க உணரணும் நாட்டின் எதிர்கால தூண்களுக்கு நாம் சொல்லி கொடுக்க போறோம் என்ற பொறுப்புணர்வு தான் கிட்ட மேலோங்கி இருக்கணும் இத்தனை ஆண்டு காலமா நீங்க மாணவர்களாக இருந்து கல்வியை கற்று சமூகத்தை உள்வாங்கி பெற்றிருக்கக்கூடிய அனுபவத்தை அடுத்த தலைமுறை மாணவர்களுக்கு கடத்தி அந்த சமூகத்துக்கே ஒளியேற்றி வைக்க போறீங்க இன்றைக்கு நாம் இருக்கிற காலகட்டத்தில் பாடம் எடுக்கிறது உங்களுக்கு எளிதாகிடும் பறந்துபட்ட வாசிப்புக்கான தேடலுக்கு ரொம்ப மெனக்கிட வேண்டியதாக இருந்துச்சு ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை அறிவியல் வரலாறு கடிதம் தொடங்கி எந்த பாடமாக இருந்தாலும் அதோட ஆழத்தை ரொம்ப எளிதா கத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாயிடுச்சு மாணவர்களுடைய அறிவாற்றலுக்கு கொண்டு போய் அவனுடைய சிந்தனையை தூண்டி அவனுடைய அறிவை மேம்படுத்த வேண்டிய பெரும்பணி தான் இருக்கு ஏன்னா அந்த அளவுக்கு அறிவார்ந்த தகவல்கள் கொட்டி கிடக்கவோ அதற்கு கொஞ்சமும் குறைச்சி இல்லாமல் தேவையற்ற குப்பைகள் இருக்கு அதுக்காக நாம் தொழில்நுட்ப வளர்ச்சிய குறை சொல்ல முடியாது நாம தான் நம்ம குழந்தைகளுக்கு நம்ம மாணவர்களுக்கு சரியானத அடையாளம் காட்டணும் எது கெடுத்தாலும் டெக்னாலஜியை மட்டுமே நம்பி இருக்கிற தலைமுறையா நம்ம மாணவர்கள் மாறிவிடக்கூடாது கூடாது எதுவாக இருந்தாலும் கூகுள் கிட்ட கேட்டுக்கலாம் ஏஐ கிட்ட கேட்டுக்கலாம் என்ற மெத்தனம் வந்துவிடக்கூடாது தொழில்நுட்பத்துக்கும் மனித சிந்தனைக்குமான வேறுபாட்டை உணர்த்தணும் அறத்தின் வலிமையும் நேர்மையின் தேவையும் மாணவர்களுக்கு நீங்கதான் தான் கத்துக் கொடுக்கணும் மாணவர்களுக்கு பாட புத்தகங்களை கடந்து இலக்கியங்களை பொது அறிவு தகவல்களை சமூக ஒழுக்கத்தை சுற்றுச்சூழல் பற்றிய விழிப்புணர்வை காலநிலை மாற்றம் குறித்த தெளிவை மாற்று எரிசக்திகளின் தேவையை அதை பற்றியெல்லாம் நீங்க உரையாடி புரிய வைக்கணும் என்னடா நம்ம டீச்சர் போர் அவங்க நினைச்சிடக்கூடாது மாணவர்கள் கிட்ட நீங்க ஒரு ஃப்ரெண்டா பழகணும் யூடியூப்ல சில ஆசிரியர்கள் தன்னுடைய மாணவர்களுக்கு கிரிட்டிக்கல் திங்கிங் ப்ராப்ளம் சால்விங் பற்றியெல்லாம் கிரியேட்டிவா சொல்லித்தர பல வீடியோக்கள் வருது அந்த மாதிரி நீங்களும் புது புது முயற்சிகளை எடுக்கலாம் உங்களுடைய முயற்சி ஒரு மாணவ மாணவிய வாழ்க்கையை மாற்றி அமைக்கலாம் அவங்களுக்குள்ள ஒளிஞ்சிருக்கக்கூடிய திறமைய வெளிக்கோண முயற்சிக்கணும் அவங்க தலைமுறையை ஏற்றம் செய்யலாம் இதுக்கெல்லாம் காரணம் எங்க சார் மேக்ஸ் டீச்சர் பிடி பி டி சொல்றதுதான் உங்களுக்கான பெரிய அவார்டு நீங்க விதைக்க போற நல்ல விதைதான் நாளைக்கு நம்ம முளைக்க போகுது இன்னொரு முக்கியமான விஷயத்த நீங்க ஞாபகம் வச்சுக்கணும் மாணவர்களுக்கு எந்த அளவுக்கு அறிவாற்றல் முக்கியமோ அதே அளவுக்கு உடல்நலமும் மனநலமும் முக்கியம் மாணவர்களை ரொம்ப பிரஷர் பண்ண கூடாது நம்ம அன்பா பக்குவமா சொன்னா பசங்க நிச்சயம் புரிஞ்சுக்குவாங்க சில குழந்தைகள் யார்கிட்டயும் பேசாம அமைதியா இருப்பாங்க சிலர் கலகலன்னு பேசுவாங்க சில படிச்ச குடும்பங்கள் இருந்து வந்திருப்பாங்க சிலருடைய குடும்பங்கள் இப்போதான் கல்வி கற்க தொடங்கி இருப்பாங்க எல்லோரு வீட்டிலையும் ஒரே சூழல் இருக்கும்னு அவசியம் இல்லை அதனால எல்லோரையும் ஒரே அளவுகளோட முன் முடிவோட அணுகக்கூடாது அவங்களுடைய குடும்ப சூழல் என்ன அவங்க சமூகத்தில் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனை என்னன்னு கவனிச்சு அவங்களை வளர்த்து வைக்க வேண்டியது உங்க பொறுப்பு ஏன்னா நீங்க தான் அந்த குழந்தைகளுக்கான இரண்டாவது பெற்றோர் இன்னும் சொல்லணும்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல பேரண்ட்ஸை விட டீச்சர் தான் பிள்ளைங்க கூட தான் இருக்கீங்க நம்ம திராவிட ஆட்சி அமைச்ச பிறகு தமிழ்நாட்டு கல்வி சூழல மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறோம் இன்னைக்கு நம்ம அரசு பள்ளி அடையாளமா உயர்ந்து வராங்க பள்ளிகளோட உட்கட்டமைப்பும் தரமும் உயர்ந்திருக்கு அவங்களுக்கு சமூக அறிவும் உலக அறிவு உலக அறிமுகமும் கிடைக்கணும்னு வெளிநாடுகளுக்கு டூர் அழைச்சுக்கிட்டு போறோம் அரசு மற்றும் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளி மாணவர்களுடைய உயர்கல்வி பொருளாதார சூழல் காரணமா தடைபடக்கூடாதுன்னு புதுமை பெண் தமிழ் புதல் திட்டங்கள் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம் இது எல்லாத்துக்கும் மேல அறிவு பசியோட பள்ளிக்கு வரக்கூடிய மாணவர்கள் பசியோடு இருக்கக்கூடாதுன்னு சூடான சுவையான சத்துணவை காலை உணவாக வழங்குகிறோம் ஆசிரியர்களும் தங்களை அப்டேட் பண்ணிக்கிறதுக்கான அத்தனை வாய்ப்புகளும் உருவாக்கி தரும் இதையெல்லாம் பயன்படுத்தி மாணவர்களை வளர்த்தெடுக்க வாங்கன்னு அன்போடு அழைக்கிறேன் கல்வி தொடர்பாக நீங்க செய்ய போற பணிகளை தாண்டி மாணவர்களுக்கு சாதிய உணர்வு பாலின பாகுபாடு போன்ற பிற்போக்கு தனங்கள் தலையெடுக்காம நீங்க தான் பார்த்துக்கணும் சமத்துவம் மற்றும் சமூக நிதியின் தேவையை பற்றி மாணவர்களுக்கு எடுத்து சொல்லுங்க மாணவர்களுக்கு நல்ல ரோல் மாடல்களை அறிமுகப்படுத்துங்க நீங்களே ஒரு ரோல் மாடரா இருங்க சென்ஸை கத்துக் கொடுங்க மாணவர்கிட்ட அடிக்கடி மனசு விட்டு பேசுங்க நூலகங்களையும் வாசிப்பு பழக்கத்தையும் அறிமுகப்படுத்துங்க அதைக்கு நீங்க முதல்ல படிச்சுக்கிட்டே இருக்கணும் மாணவர்கள் எல்லாத்தையும் ஏன் எதற்கு எப்படின்னு பகுத்தறி உணர்வோட அணுகிற தலைமுறையா உருவாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் உங்களுக்குத்தான் இருக்கு இதுக்கான உங்க ஆசிரியப்பனை சிறக்க நான் மனதார அன்போடு வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்